Hi friends, welcome to Sevanthi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புருவ முடியை எப்படி அடர்த்தியாக வளர்க்குறது, அதுக்கான டிப்ஸ் தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லிக் கொடுக்க போகிறேன். எல்லா பெண்களுக்குமே நம்ம அழகாக இருக்கணுன்ற ஆசைகள் இருக்கும். அந்த அழகை தரக்கூடிய பகுதி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கண்கள் தான். இந்த கண்களை எப்படி பராமரிக்கிறதுன்னு உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்க்கலாமா? கேஸ்டர் ஆயில், அதாவது ஆமணக்கு எண்ணெய் ஐம்பது எம்எல் அளவு நான் எடுத்திருக்கேன். நாலு பல் பூண்டை தோலை நீக்கிட்டு வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏழு கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். கால் ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ கேஸ்டர் ஆயிலை ஒரு பவுலில் நான் ஊற்றி வச்சுக்கிறேன். இப்போ ஊற்றுனதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூண்டையும் அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஏழு கிராம்பு கால் ஸ்பூன் வெந்தயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் கிட்ட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் நல்லா ஹீட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கால் மணி நேரம் கிட்ட நல்லா நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் ஹீட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த எசன்ஸ்லாம் நல்லா ஜூஸியாக இறங்கும். இப்போ நல்லா முழுமையாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு அணைச்சிடலாம். அப்படியே ஒரு மூணு மணி நேரம் ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா ஃபில்டர் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. அப்படியே ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கோங்க. நைட்டு தூங்க போகும்போது ரெண்டு ஐப்ரோஸ்லேயும் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே படுத்துக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஐப்ரோ வளரக்கூடிய சூப்பரான ஆயில் தயாராகியாச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட் எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.